DG film company, Magnus production, Sabari Sanghamitra Soumya Anbumani தயாரிப்பில் குணாநிதி நடிக்கும் அலங்கு டிசம்பர் 27 முதல் திரையரங்குகளில்.
GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
Mayiladuthurai மாவட்டம் குத்தாலம் அடுத்த திருவாடுதுறையைச் சேர்ந்தவர் ஜாகிர் ஹுசேன். 23 வயதான இவர் சென்னையில் உள்ள தனியார் நிறுவனத்தில் வேலை பார்த்து வந்தார். அதே நிறுவனத்தில் மயிலாடுதுறை திருவிழந்தூரைச் சேர்ந்த BE பட்டதாரியான ஷிபானா ஜாஸ்மின் என்ற பெண்ணும் பணியாற்றியுள்ளார். 28 வயதான இவருக்கு ஏற்கனவே திருமணமாகி தனது கணவருடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடால் விவாகரத்து பெற்று தனிமையில் வாழ்ந்து வந்தார். ஜாகிர் உசேனும் ஷிபானாவும் ஒரே இடத்தில் பணியாற்றியதால் இவர்களுக்குள் பழக்கம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த பழக்கம் காதலாக மாறியதால் உசேன் அந்த பெண்ணை திருமணம் செய்து கொள்வதாக ஆசை வார்த்தை கூறி அவரிடமிருந்து 14 பவுன் நகை மற்றும் 2 லட்சத்தை பறித்ததாக சொல்லப்படுகிறது. உசேனை நம்பிய ஷிபானா அவருடன் பல முறை தனிமையில் இருந்துள்ளார். இதன் நீட்சியாக அவர் கர்ப்பமானதால் இந்த விஷயத்தை தனது காதலரிடம் கூறியுள்ளார். அப்போது பின்வாங்கிய உசேன் ஷிபானாவை மிரட்டத் தொடங்கியிருக்கிறார். இந்த விஷயம் வெளியே தெரிந்தால் தன்னுடன் நெருக்கமாக இருக்கும் ஆபாச புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களை சமூக வலைதளங்களில் பரப்பிவிடுவேன் என தனது இன்னொரு முகத்தை காட்டியிருக்கிறார் உசேன். அதோடு ஜாகிர் ஹுசேன் மற்றும் அவரது குடும்பத்தினர் ஷிபானாவை வீட்டுக்கு வரவழைத்து கட்டாய கருக்கலைப்பு செய்ததாக கூறப்படுகிறது. இதில் உடல்நலம் பாதிக்கப்பட்ட ஷிபானா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். இது தொடர்பாக அவர் மயிலாடுதுறை அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். அதன் பேரில் ஜாகிர் மீது 5 பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்து அவரை நீதிமன்றத்தில் போலீசார் ஆஜர்படுத்தி பின்னர் சிறையில் அடைத்துள்ளனர். இதற்கிடையில் ஜாகிர் ஹுசேனால் பாதிக்கப்பட்ட ராமேஸ்வரத்தைச் சேர்ந்த மற்றொரு இளம்பெண் செல்போன் மூலம் தனக்கு நடந்த கொடுமைகள் பற்றி போலீசாரிடம் புகார் அளித்துள்ளார். ஜாகிர் ஹுசேன் 10க்கும் மேற்பட்ட பெண்களுக்கு திருமண ஆசை காட்டி அவரை வன்கொடுமைக்கு ஆளாக்கி இருக்கிறார். அத்தோடு அவர்களுடன் தனிமையில் இருப்பதை வீடியோவாக எடுத்து வைத்துக் கொண்டு அவர்களிடம் பணம் பறிப்பதையும் வாடிக்கையாக கொண்டிருந்துள்ளார். அவரால் வன்கொடுமைக்கு ஆளான அத்தனை பெண்களும் போலீசிடம் புகார் அளிக்க உள்ளதாக கூறப்படுகிறது. அடுத்தடுத்து குவியும் குற்றச்சாட்டுகளால் ஜாகிர் ஹுசேனை காவலில் எடுத்து விசாரிப்பதற்காக போலீசார் திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.